காதற் சிறப்புக் கதுவா மாண்பு. உலகம் உடையார் தம் ஊரை ஒற்றி வைத்தார் என்றாலும், அலகில் புகழார் காபாலியாகத் திரிந்தார் என்றாலும், திலகம் மனையார் புறங்காட்டில் சேர்ந்து நடித்தார் என்றாலும், கலக விழியாய் நான் அவர் மேல் காதல் ஒழியேன் கனவினுமே. பெருமை உடையார் மனை தோறும் போய் பிச்சை எடுத்தாரானாலும், அருமை மணியார் அம்பலத்தில் ஆடித் திரிந்தாரானாலும், ஒருமை உடையார் கோவணமே உடையாய் உடுத்தாரானாலும், கருமை விழியாய் நான் அவர் மேல் காதல் ஒழியேன் கனவினுமே. எல்லாம் உடையார் மண் கூலி கெடுத்து பிழைத்தார் ஆனாலும், கொல்லா நலத்தார் யானையின் தோல் கொன்று தரித்தாரானாலும், வல்லார் விசயன் வில்லடியால் படுப்பட்டு வந்தாரானாலும், கல்லா முலையாய் நான் அவர் மேல் காதல் ஒழியேன் கனவினுமே. என்னை உடையார் ஒரு வேடன் எச்சில் உவந்தார் என்றாலும், அன்னை அனையார் ஒரு மகனை அறுக்க உரைத்தார் என்றாலும், துன்னும் இறையார் தொண்டனுக்கு தூதரானார் என்றாலும், கன்னி இது கேள் நான் அவர் மேல் காதல் ஒழியேன் கனவினுமே. என்றும் இரவார் மிடற்றில் விடம் இருக்க அமைத்தார் என்றாலும், ஒன்று நிலையார் நிலையில்லாது ஓடி உழல்வார் என்றாலும், நன்று புரிவார் தருமன் உயிர் நலிய உதைத்தார் என்றாலும், கன்றுண் கரத்தாய் நான் அவர் மேல் காதல் ஒழியேன் கனவினுமே. என் கண்ணனையார் மலை மகளை இச்சித்து அணைந்தாரானாலும், வன் கண்ணடையார் தீக்கண்ணால் மதனை எரித்தாரானாலும், புன்கண்ணறுப்பார் புன்னகையால் புறத்தை அழித்தாரானாலும், கண்ணல் மொழியாய் நான் அவர் மேல் காதல் ஒழியேன் கனவினுமே. வாழ்வை அளிப்பார் மாடேறி மகிழ்ந்து திரிவார் என்றாலும், தாழ்வை மறுப்பார் பூதகணத்தானை உடையார் என்றாலும், ஊழ்வை அறுப்பார் பேய் கூட்டத்தொக்க நடிப்பார் என்றாலும் கால்கொள் முலையாய் நான் அவர் மேல் காதல் ஒழியேன் கனவினுமே. விமலை இடத்தார் இன்ப துன்பம் வேண்டா நலத்தாரானாலும் அமலம் உடையார் தீவண்ணர் ஆமென்றுரைப்பாரானாலும் நமலம் மறுப்பார் பித்தரெனும் நாமமுடையாரானாலும் கமலை அணையாய் நான் அவர் மேல் காதல் ஒழியேன் கனவினுமே. மான்கொள் கரத்தார் தலை மாலை மார்பில் அணிந்தார் என்றாலும் ஆண்கொள் விடங்கர் சுடலை எரி அடலை விழைந்தார் என்றாலும் வான்கொள் சடையார் வழுத்தும் அதுமத்தரானார் என்றாலும் கான்கொள் குழலாய் நான் அவர் மேல் காதல் ஒழியேன் கனவினுமே. போர்மால் விடையார் உலகமெல்லாம் போக்குந் தொழிலரானாலும் ஆர்வாழ் சடையார் தமை அடைந்தோர் ஆசை அழிப்பாரானாலும் தார்வாழ் புயத்தார் மாவிரதர் தவஞானியரே ஆனாலும் கார்வாழ் குழலாய் நான் அவர் மேல் காதல் ஒழியேன் கனவினுமே. கோதே மறுவார் மாலையனும் குறியா நெறியார் என்றாலும் சாதே மகிழ்வார் அடியாரை தம் போல் நினைப்பார் என்றாலும் மாதேவருக்கும் மாதேவர் மௌனயோகி என்றாலும் காதேர் குழையாய் நான் அவர் மேல் காதல் ஒழியேன் கனவினுமே. உடையார் உலகிற்காசென்பார்க்கு ஒன்றும் உதவாரானாலும் அடையார்க்கரியார் வேண்டார்க்கே அருள்வார் வலியானாலும் படையார் கரத்தர் பழிக்கஞ்சா பாசுபதரே ஆனாலும் கடையாமுதே நான் அவர் மேல் காதல் ஒழியேன் கனவினுமே.